DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக இன்றும் உங்களிடத்திலே இணைந்திருப்பதில் மகிழ்ச்சி. ஒருவருடைய வாழ்க்கையில் எத்தனை பகுதிகள், ஏதோ ஒரு தொழிலில் அமர்த்தப்பட்டோம், ஏதோ ஒரு தொழிலில் வெற்றி கண்டோம் அப்படின்ற பயணத்தை விட தான் கற்றறிந்த மொழிகளில் சிறந்த மொழியாக இருக்கும் தமிழ் மொழியை எடுத்துக்கொண்டு அந்த மொழியின் ஆழத்தை இன்னும் அதிகமாக உணர்ந்து அதில் இருக்கும் விடயங்களை உள்வாங்கி தான் கற்று தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய மாணவர்களையும் இணைத்து அந்த மொழியினுடைய வளர்ச்சிக்கு பயணிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு பெரிய விடயமாக பார்க்கப்படுகின்றது. இவர்கள் வாழ்ந்த காலகட்டம் என்பது அந்நியர்களுடைய ஆட்சி காலகட்டமாக இருந்தது. அப்போ ஆங்கில மொழி வந்து அதிகமாக உள்வாங்கப்பட்ட ஒரு காலகட்டம். அப்ப தன்னுடைய மொழியான தமிழ் மொழியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்ற எண்ணத்துல எல்லாருமே இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் தான் அறிஞர்கள், பேரறிஞர்கள், புலவர்கள் நிறைய நூல்களை எழுதி தமிழ் மொழிக்கும் சமயம் சம்பந்தமான நிறைய விடயங்களுக்கும் அருள் தொண்டாற்றினாங்க. இந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஈழத்தில் பிறந்து சுன்னாகம் குமாரசுவாமி புலவர் அவர்களுடைய அந்த வாழ்க்கை பயணம் என்பது ரொம்பவே அற்புதமாக இருக்கும். தமிழ் மொழிக்கு மாத்திரமல்ல, ஆசிரியர் பணியிலே அவர் அமர்த்தப்பட்ட பிறகு மாணவர்களுடன் இணைந்து அவர் பயணித்த ஒரு காலகட்டம். அவருடைய கற்பித்தல் அந்த நடவடிக்கையில் நிறைய மாணவர்கள் வந்து உள்வாங்கப்பட்டு அவர்கள் எல்லாம் தமிழ் பண்டிதர்களாகவும் புலவர்களாகவும் தன்னை வடிவமைத்துக் கொண்டாங்க. இந்த சிறப்பாகவும் இது பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் சுன்னாகம் அப்படின்ற ஒரு அழகான ஊர்ல வந்து பரம்பரை பரம்பரையாக புலமை பெற்றவர்கள் இவர்கள். ரொம்ப அழகான ஒரு குடும்பத்துல ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு அம்பலவாணர் அவர்களுக்கு மகனாக பிறக்கிறாங்க குமாரசுவாமி புலவர் அவர்கள். தன்னுடைய ஆரம்ப கல்வி யாருக்கிட்ட இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா தன்னுடைய தந்தை கிட்ட. அவருடைய தந்தையும் ஒரு சிறந்த புலவர். அதனால அவங்களுடைய தந்தையிடத்திலிருந்து நிறைய விடயங்களை உள்வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு ஆங்கில அறிவும் தன்னுடைய மகனுக்கு தேவை என்பதனால ஆங்கில கல்வியும் கற்றுக்கொள்ளட்டும் அப்படின்னு இவங்க வந்து ஆங்கில பாடசாலைக்கும் அனுப்பப்படுறாங்க. ஆனால் தான் சின்ன வயதிலே வந்து என்னென்ன விடயங்களை அவர்கள் பார்க்கிறார்களோ, என்னென்ன விடயங்களால் அவர்கள் ஈர்க்கப்படுகிறார்களோ அதன் மூலமாக உள்ள தேடுதலையும் அந்த ஆழமான கல்வியினுடைய ஒரு விளக்கத்தையும் எப்படியாவது கற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு முயற்சியில வந்து குமாரசுவாமி புலவர் அவர்கள் ஈடுபடுறாங்க. ஆங்கிலம் கற்பதற்காக மல்லாகம் ஆங்கில பாடசாலையில வந்து சேர்க்கப்படுறாங்க. அதற்கு பிறகு ஓரளவு ஆங்கிலம் கற்ற பிறகு தமிழ் இலக்கணம் மற்றும் இலக்கியங்களை வந்து முருகேச பண்டிதர், நாகநாத பண்டிதர் எல்லார்கிட்டையும் கற்றுக்கொள்றாங்க. சமஸ்கிருத மொழியை வந்து நாகநாத பண்டிதரிடம் தான் ரொம்ப அழகா கற்றுக்கொள்றாங்க. அளவெட்டி கனகசபை புலவரிடத்தில் சிற்சில இலக்கண நூல்களை வந்து பாடம் கேட்டதோடு ரொம்ப அருமையா அங்கேயும் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய பதினாறு வயதிலே வண்ணார் பண்ணையில் வசித்து வந்த ஆறுமுக நாவலரிடம் இலக்கண இலக்கியங்களில் தமக்கேற்ற ஐயங்கள், நிறைய சந்தேகங்கள் இருந்ததுன்னா அதை கேட்டு இன்னும் தெளிவுபடுத்திக்கிறாங்க. இவ்வாறு அறிஞரிடத்தில் கற்றுக்கொண்ட குமாரசுவாமி புலவர்கள் வந்து ஆழமான அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அவர்கள் வாழ்ந்த காலகட்டம் அவருக்கு பெரிய ஒரு உதவியாக பார்க்கப்படுகிறது. குமாரசுவாமி புலவர் அவர்கள் வந்து அறிவு நிரம்ப பெற்ற ஒரு புலவராக இருந்த காலகட்டம். அவருடைய இருபத்தி நான்காவது வயதுல பாத்தீங்கன்னா சைவ பிரகாச வித்யாசாலையில வந்து ஆசிரியராக நியமிக்கப்படுறாங்க. இந்த சைவ பிரகாச வித்யாசாலை வந்து தாமோதரம் பிள்ளை அவர்களால் நடத்தப்படுகிறது. நாவலர் அவர்களுடைய வழிகாட்டலின் அடிப்படையிலே நடத்தப்படுகிறது. அப்போ இங்க வந்து அவர் ஆசிரியராக சேர்ந்திருந்த காலகட்டத்துல இதனுடைய தலைமை ஆசிரியராக யாரு இருக்காங்க அப்படின்னா குமாரசுவாமி புலவர் அவர்களுக்கு ஆசிரியராக இருந்த முருகேசு பண்டிதர் அவர்கள் இருக்காங்க. அப்ப அவருக்கு வந்து ஓய்வு பெறும் காலம் அறிவிக்கப்படுது. அப்ப தலைமை ஆசிரியரா யாரை நியமிக்கலாம் அப்படின்னு எல்லாரும் யோசிக்கும் பொழுது குமாரசுவாமி புலவர் அவர்களையே தலைமை ஆசிரியரா நியமிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப தலைமை ஆசிரியர் அவரும் பதவி வகிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தாமோதரம் பிள்ளை அவர்களுக்கு வந்து நோயுற்ற ஒரு காலகட்டமா இருக்கிறதுனால சைவ பிரகாச வித்யாலயத்தை வந்து மூடிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த பாடசாலை வந்து மூடப்பட்ட பிறகு மீண்டும் வந்து வண்ணார் பண்ணையில் இருக்கும் சைவ பிரகாச வித்தியாலயத்தை வந்து ஆசிரியராக நியமிக்கப்படுறாங்க குமாரசுவாமி புலவர் அவர்கள். அங்கே ஆசிரியராக இருந்து கடமையாற்றி தன்னுடைய மாணவர்களுக்கு ரொம்ப விழிப்பான செழிப்பான ஆற்றலையும் அறிவையும் கல்வியையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு சந்தர்ப்பம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வாத நோயினால பீடிக்கப்படுறாங்க. அப்போ பீடிக்கப்பட்ட அந்த காலகட்டத்துல அவங்களால நடக்க முடியல, வீட்டிலேயே அவங்க இருந்துடுறாங்க. ஆனாலும் தன்னுடைய மாணவர்களை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து பாடங்களை நடத்துறாங்க. எப்பொழுதுமே கல்வி அதனுடைய ஆழம் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்பவே அவங்களுக்கு ஆவலும் ஆசையும் இருந்தது. இதே சந்தர்ப்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு என்ன நடக்குதுன்னா மதுரை தமிழ் சங்கம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. யார் அப்படின்னா ராமநாதபுரத்துல ஜமீன்தாராக இருந்த பாண்டித்துரை தேவர் அவர்கள் வந்து எப்படியாவது ஒரு தமிழ் சங்கத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு பாண்டித்துரை தேவர் அவர்கள் ஆசைப்படுறாங்க. அப்போ அவருடைய எண்ணம் எப்படின்னா அப்பொழுது யாழ்ப்பாணத்தில் இருந்த தமிழ் சங்கத்தில் இருந்த பலருடன் இணைந்து நிறைய யோசனைகளை பெற்று எப்படி இதை வழி நடத்தலாம் அப்படின்னு அவங்க நிறைய கலந்துரையாடல ஈடுபடுறாங்க. அப்போ இதற்கு பொறுப்பாக யாராவது இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால குமாரசுவாமி புலவர் அவர்களை பொறுப்பாக கொடுத்து இங்கே நடக்கப்படும் நிறைய நிகழ்வுக்கு அவர் வந்து தலைமை தாங்கணும், நிறைய முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதனால நிறைய பரீட்சைகள் நடத்தப்படுகின்றது. இந்த பரீட்சைகள், நிறைய போட்டிகள் இந்த மதுரை தமிழ்ச் சங்கத்திலே நடத்துவதற்கான ஏற்பாடுகள், ஆயுத்தங்கள் செய்யப்படுகிறது. ஏழவை சைவ பிரகாச வித்தியாலயத்தில் முதலில் ஆசிரியராகவும் பின்னர் தலைமை ஆசிரியராகவும் தமிழ் வளர்த்த தாமோதரனால் நியமிக்கப்பட்ட புலவர்கள் வந்து இருபது ஆண்டுகளாக பணியாற்றியிருக்காங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நன்னூல், தொல்காப்பியம், முல்லையந்தாதி, கம்பரந்தாதி, தணிகை புராணம், கந்த புராணம், ரகுவம்சம் முதலிய நூல்களை வந்து ஆழமா வந்து அகலமாகவும் அர்ப்பணிப்புடன் கற்பிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மாணவர்கள் வந்து பிற்காலத்துல புலம் ரொம்ப புகழ்பெற்ற தமிழ் அறிஞர்களாக விளங்குவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. புலவர்கள் தன் தன்னுடைய ரொம்ப நண்பரான திருக்கோணமலை அகிலேசு பிள்ளை அவர்களுடைய பழைய ஏடுகளை வந்து ரொம்ப பரிசோதித்து அதற்கு வந்து ஒரு பிரதியாக வந்து என்ன பண்றாங்கன்னா திருக்கரை செப்புராணத்துக்கு அரியதோர் ஆராய்ச்சி உரை எழுதி கொடுக்குறாங்க. அந்நூல் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல இருக்கும் மயிலிட்டி அச்சேந்திர சாலையில வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அஹ் புதுப்பிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு விடயம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல வந்து திருவாதவூரடிகள் புராணத்தையும் அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அஹ் நிறைய உரைநடைகளை எழுதி நிறைய மாணவர்கள் இன்னும் அருமையான கல்வியை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பல நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. குமாரசுவாமி புலவர்களுடைய அவர்களுடைய சிறப்பு எப்படி பார்க்கப்படுதுன்னா, அவர் ஆசிரியராகவும் இருந்திருக்காங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நூற்பதிப்பாசிரியராகவும் இருந்திருக்காங்க. இன்னொரு சிறப்பு எப்படின்னா பிரபந்தங்களை தொகுத்து தொகுப்பாசிரியராகவும் இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் அகராதியை தொகுத்து பேராசிரியராகவும் வெளிப்படுத்தியிருக்காங்க. மொழிபெயர்ப்பாளராகவும் ஆசிரியராகவும் அவங்களுடைய பங்கை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதாவது தான் கற்ற கல்வியை இன்னும் தெளிவாக விரிவுபடுத்தி ஒவ்வொரு பகுதியாக மாணவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கணும்ன்ற ஒரு நடவடிக்கையில நிறைய பங்கை வகிச்சிருக்காங்க. நிறைய நூல்களுக்கு வசன நடையாசிரியராகவும் இருந்திருக்காங்க. இவ்வளவு சிறப்புகள் அவரிடத்திலே இருந்தது. தான் பெற்ற கல்வியை தந்தையிடத்திலிருந்தே பெற்றாங்க. அதே நேரத்தில் முறையாக பல ஆசிரியர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டாங்க. அருமையாக பாடசாலை ஆசிரியராக தன்னையும் அதே நேரத்தில் தலைமை ஆசிரியராக இன்னும் புதுப்பித்துக் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பயணம் ஆரம்பிக்கிறாங்க. வண்ணார் பண்ணையில் இருக்கும் சைவ பிரகாச வித்யாலயத்தில் ஆசிரியராக இருந்து நாவலர் அவர்களுடைய வழிகாட்டலில் அந்த அந்த பாடசாலை எவ்வளவு முன்னேற்றம் பெற்றதோ அதே அடிப்படையில் அதனுடைய பொறுப்புகளை ஏற்ற பிறகு இன்னும் அந்த வித்யாலயத்தினுடைய பங்கை இன்னும் உயர்த்தி ரொம்ப அழகாக வெளிப்படுத்துறாங்க. குமாரசுவாமி புலவர் அவர்கள் கல்வியை கற்பிக்கும் அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா குருகுல கல்வின்னு சொல்லுவாங்களே அந்த காலகட்டத்துல அதன் அடிப்படையிலும் சில வித்தியாசாலைகளை அமைத்து அவர்கள் கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மாணவர்கள் அங்கே தங்கியிருந்து அங்கேயே உணவருந்தி ஆசிரியருடன் அமர்ந்து கல்வி கற்கும் ஒரு முறையாக அது பார்க்கப்படுகின்றது. அதனால நிறைய மாணவர்கள் உள்வாங்கப்படுறாங்க. மட்டக்களப்பு, வவுனியா, தமிழ் பிரதேசங்கள்ல இருந்து நிறைய மாணவர்கள் உள்வாங்கப்படுகிறாங்க. அப்போ அங்கே இருந்து அவர்கள் இன்னும் ஆழமான ஒரு கல்வியையும் ஆற்றலையும் இன்னும் அழகான ஒரு எதிர்காலத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இந்த சந்தர்ப்பத்துல தான் அவருடைய மாணவர்கள் நிறைய பேர் தமிழ் பண்டிதராகவும் தமிழ் புலவராகவும் வெளிப்படுற ஒரு காலகட்டம். தனிப்பட்ட வகையிலே புலவரிடத்தில் பாடம் கேட்டு தமது ஐயங்களை போக்கிக் கொள்ள நிறைய மாணவர்கள் முன்வருவதும் உண்டு. அவர்களுள் பண்டிதரான வித்தகம் கந்தையா பிள்ளை, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மகா வித்வான் கனக சபையர் அவர்களை குறிப்பிடலாம் இந்த சமயத்துல. தொண்டை நாட்டிலுள்ள செங்கற்பேட்டையைச் சேர்ந்த காங்கேயர் என்பவரால் வந்து வெண்பா யாப்பிற்கு பாடப்பட்ட இருநூறு செய்யுள்களை கொண்ட உரிச்சொல் நிகண்டியின் பன்னிரு தொகுதிகளையும் புலவர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன பண்றாங்கன்னா பதிப்பித்து வெளிப்படுற ஒரு காலகட்டம் அது. எந்த யாப்பு வகையிலும் வந்து செய்யுளாற்றும் ஆற்றல் கைவரப்பெற்றிருந்த குமாரசுவாமி புலவர் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, மாவை இரட்டை மணிமாலை, மாவை பதிகம், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா துணு வைப்பதிகம், அத்தியடி விநாயகர் ஊஞ்சல், மிலேச்சமத விகற்ப கும்மி, அமராவதி பூதூர் பால விநாயகர் எல்லா பதிகங்களையும் இந்த பிரபந்தங்களையும் தனிச்செய்யுள் பலவற்றையும் ரொம்ப சிறப்பா இயற்றி கொடுக்கிற ஒரு சந்தர்ப்பம். சொற்சுவையும் பொருட்சுவையும் மிக்க செய்யுள் யாவையும் புலவர் அவர்கள் ரொம்ப அழகா கையாளுறாங்க. புலவரால் இயற்றப்பட்ட சிசுபால சரித்திரம், கண்ணகி கதையெல்லாம் வந்து அவரால் வெளியிடப்பட்ட நூல்களுக்குள் எழுதியுள்ள உரைகளும் செந்தமிழ் தமிழ் பொழிவில் முதலிய நூல்களில் வெளிவந்த இலக்கிய இலக்கணங்கள்லாம் ரொம்ப ஆழமான கட்டுரைகள்லாம் பார்க்கும் பொழுது அருமையான உரைநடையை ரொம்ப அழகா எழுதியிருந்தாங்க. குமாரசுவாமி புலவர் அவர்கள் சமஸ்கிருத மொழியும் ரொம்ப அருமையா கற்றிருந்ததுனால நிறைய பல விடயங்களை மாணவர்களுக்கு கற்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில் இருந்தாங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இலங்கையில் தமிழ் புலவர்களுடைய சரித்திரத்தையும் அவர்கள் எழுதி வெளியிடுறாங்க. இது இலங்கையிலே வெளியிடப்பட்ட புலவர்களுடைய மூன்றாவது நூலாக இது பார்க்கப்படுகின்றது. எல்லா புலவர்களுடைய சிறப்பும் அவருடைய வாழ்வியல் பயணங்களையும் வந்து இந்த புலவர்களுடைய சரித்திரம் நூல்கள்ல வந்து பார்க்கக்கூடியதாக அமைகிறது. தமிழ் சங்கத்தினால் பரீட்சகர் பட்டியல் வந்து தயார் செய்யப்படுகின்றது. அதாவது தமிழ் மொழி மற்றும் தமிழ் இலக்கணத்திற்கான பரீட்சைகளை நடத்துவதற்கு ஒரு பட்டியல் தயாரிக்கப்படுகின்றது. இந்த பட்டியலை வந்து பரீட்சகர் பட்டியலில் வந்து முதலாவதாக இடத்தை குமாரசுவாமி புலவர் அவர்கள் பெற்றுக்கொண்டாங்க அப்படின்றது ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குமாரசுவாமி புலவர் அவர்களுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. சின்னாச்சி அம்மை அப்படின்றவங்களை வந்து திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்றாங்க. ஆனா என்ன நடக்குது அப்படின்னா, அவருடைய பெற்றோர்களும் அவருடைய தமக்கையும் அடுத்தடுத்து மரணம் அப்படின்றதுனால வீட்டுல ஒரு நல்ல சுப விடயங்களை செய்ய வேண்டாம், கொஞ்சம் காலதாமதமாக செய்வோம் அப்படின்ற ஒரு முடிவுல ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு தான் குமாரசுவாமி புலவர் அவர்களுக்கு திருமணம் நடத்தப்படுகிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு மகள், இரண்டு மகன்மார்கள். பிள்ளைகள் என்ன பண்றாங்கன்னா சிறப்பாக தமிழ் மொழியினுடைய ஆழமான கருத்துக்களை உள்வாங்கி சிறப்பான ஒரு கல்வியை அவங்க பெற்றுக்கொள்றாங்க. அவங்களுக்கும் இந்த தமிழ் இலக்கணம், இலக்கியம் இதன் மீது இருந்த ஒரு ஆர்வம் இன்னும் அவர்களை ஒரு சிறப்பான எதிர்காலத்துக்கு அழைத்து செல்கிறது. புலவர் அவருடைய பிள்ளைகளான அம்பலவான பிள்ளை, முத்துக்குமார சுவாமி பிள்ளை என்ன பண்றாங்கன்னா தந்தை காட்டில வழியிலேயே வந்து பயணிக்கிறாங்க. அம்பலவான பிள்ளை அவர்கள் குமாரசுவாமி புலவர் என்ற ஒரு நூலை எழுதுறாங்க. முத்துக்குமார சுவாமி பிள்ளை என்ன பண்றாங்கன்னா புலவரால் இயற்றப்பட்ட தமிழ் புலவர் சரித்திரத்தின் இரண்டாம் பதிப்பை அவங்க வெளியிடுறாங்க. தமிழ் கல்வியை முன்னெடுத்து செல்லும் நோக்கில வந்து கல்வி திணைக்களத்தின் அங்கீகாரத்தோடு யாழ்ப்பாணத்துல வந்து ஆரிய திராவிட பாஷா விடுத்தி சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நிறுவி, அதே நேரத்துல வந்து இதுல கூட நிறைய பேர் உள்வாங்கப்பட்டு இதுல வந்து பரீட்சைகள் அதனுடைய ஆழமான பாடத்திட்டங்களை நடத்துவதில் ரொம்ப ஒரு சிறப்பான பணியை ஆற்றியிருக்காங்க. தமிழ் மொழிக்கண் உள்ள இலக்கிய இலக்கணங்களை களங்கமர கற்று தெளிந்த மெய்யுணர்வும் பிரபந்த செய்யும் வலிவுடையவர்களும் புலவர்களே அப்படின்னு ஒரு வரையறை கொடுத்திருக்காங்க. புலவர் என்னும் சொல்லுக்கு அவர் கூறிய விளக்கம் என்ன தெரியுமா? புலம் என்பதை பகுதியாகவும் ஆர் என்பதை விகுதியாகவும் கொடுத்துள்ள புலவர் என்னும் சொல்லுக்கு அறிஞர் என்ற ஒரு பொருள் பொருளையும் அவங்க சிறப்பாக கொடுத்திருக்காங்க. சமஸ்கிருத மொழியில் மிகுந்த ஆற்றலை பெற்றிருந்ததுனால அம்மொழியில் சிறந்து விளங்கிய படைப்புகளான சாணக்கிய நீதிவெண்பா, ராமோதத்தம், மேகதூத்த காரிகை, இதோபதேசம் அப்படின்ற நூல்களை வந்து தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்த சிறப்பு புலவரை சாரும். அகராதி தந்த அறிஞர் அப்படின்னு பாராட்டுக்குரிய ஒரு பதிப்பை வந்து செந்தமிழ் அகராதி ஒன்றினை தயாரிக்கும் பணியில வந்து புலவர் அவர்களும் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்றதையும் கண்டிப்பா குறிப்பிடணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வாத நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு காலகட்டத்திலும் தன்னுடைய மாணவர்களை அழைத்து கல்வி நடவடிக்கையில் தன்னுடைய வீட்டிலே ஈடுபடுறாங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடர்ச்சியாக அவருடைய இந்த கல்வி பயணம் என்பது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்த இந்த காலகட்டத்தில் அறுபத்தி எட்டாவது வயதில் இறைவனடியே போய் சேர்றாங்க. ஆறுமுக நாவலர் அவர்களுடைய நிறைய விடயங்களை உள்வாங்கி இவர்களும் செயல்படுத்தியிருக்காங்க. அதனால இவர்களுடைய இந்த பயணம் செய்த காலம் என்பது மிகுந்த ஒரு பொற்காலமாக பார்க்கப்படுகின்றது. புலவர் அவர்கள் நிறைய கண்டன கட்டுரைகளையும் எழுதியிருக்காங்க. ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு உட்படுத்தப்பட்ட காலத்திலே மதங்களில் ஏற்பட்ட பல விடயங்களை வந்து எதிர்த்த ரீதியிலும் பல கட்டுரைகளை எழுதி மக்களுக்கு இன்னும் பல விழிப்புணர்ச்சியும் அவர் கொடுத்திருக்காங்க. இலக்கண இலக்கிய நூல்களுக்கு உரை எழுதுபவர்கள் மற்றும் அவற்றை புதுப்பிப்பவர்கள் செய்யும் பொருள் மற்றும் சொற்குற்றங்களை தமது நுண்ணறிவினால் ரொம்ப அழகா கண்டறிந்து அவற்றையும் கண்டன கட்டுரைகளாக வெளியிட்டு அவர்களையும் திருத்தக்கூடிய ஒரு ஆற்றலை பார்க்கக்கூடியதாக இருந்தது. புலவர் அவர்கள் கண்டன கட்டுரைகளை தவிர்த்து நூறு இலக்கண இலக்கிய ஆராய்ச்சி கட்டுரைகளை கூட எழுதியிருக்காங்க. அதாவது உதயபானு, இலங்கை நேசன், திராவிட கோகிலம் அப்படின்ற நிறைய பத்திரிகைகளுக்கும் தன்னுடைய அழகான தொகுப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து அக்காலத்திலே கோயில்கள் மற்றும் கல்விக்கூடங்கள் போன்ற இடங்களிலும் புலவர் அவர்கள் வந்து ஆன்மீகம் மற்றும் இலக்கண சார்ந்த சொற்பொழிவுகளை ரொம்ப அழகாக செய்வதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. குமாரசுவாமி புலவர் அவர்கள் தான் வாழ்ந்த காலகட்டத்தில் தமிழுக்கும் இலக்கணத்துக்கும் ஆற்றிய சிறந்த ஒரு பணி வந்து எப்படி பார்க்கப்படுகின்றதுன்னா, வரலாற்றில் சிறந்த புலவராக இன்றளவும் மக்கள் மனதிலே இடம் பிடித்தவராகத்தான் சுன்னாகம் குமாரசுவாமி புலவர் அவர்கள் இருந்தாங்க அப்படின்றது உண்மை. ஒரு திருப்தியான மனிதனின் மறுபக்கத்திலே இணைந்திருந்தோம் என்ற ஒரு மகிழ்ச்சியில் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.